ஜம்மு காஷ்மீரில் முந்தானத்து நைட்டு பார்த்தீங்கன்னா லைன் ஆஃப் கண்ட்ரோல் பக்கத்தில் லீப்பா வேலின்ட்டு ஒரு இடம் இருக்குது. இந்த இடம் ஹை ஆல்டிடியூட் ஏரியா, அதாவது 10,000 அடி உயரத்தில் தான் இந்த லீப்பா வேலி இருக்குது. இந்த லீப்பா வேலி வந்துட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலான ஒரு இம்பார்ட்டன்ஸ் இது இருக்குது. ஏன்னா இது பக்கத்தில் உள்ள வில்லேஜஸ்ஸு, அதுவும் இல்லாமல் செக்யூரிட்டி சேலஞ்சஸ்லாம் இந்த இடத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற தீவிரவாதிகள்லாம் இன்ஃபில்ட்ரேஷன் இது வழியாக தான் ஊடுருவல்லாம் அதிகமாக இருக்கும்னு வச்சுக்கலாம். ஏன்னா அப்படிப்பட்ட இடம் இது. காரணம் இது ரொம்ப ஹில் ஏரியா, அதுவும் டென்ஸ் ஃபாரஸ்ட்டு, ரக்குடு டெரைனு. இது வழியாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற தீவிரவாதிகள் எப்போ வராங்கன்னா, முந்தா நேற்று எந்த ஒரு தூண்டுதலும் இல்லாமல் இந்தியன் ஆர்மி எதுவுமே ஃபயரிங்கே பண்ணல. ஆனால் பாகிஸ்தான்லாம் ஃபயரிங் பண்ணுறான், மோட்டார் ஷெல்ஸில் எல்லாம் பண்ணுறானுங்க. அப்படிங்கிறதுனால அண்டர் இன் this cover ஃபயரில் அந்த தீவிரவாதிலாம் ஊடுருவல் பார்த்துருக்காங்க. ஆனால் இந்தியன் ஆர்மி மிக துல்லியமாகவும் வலிமையாகவும் பதில் தாக்குதலில் பார்த்தீங்கன்னா.